பாராட்டுக்களும் விமர்சனங்களும் தான் தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி இருப்பதாக நடிகர் விஜய் சேதுபதி தெரிவித்துள்ளார்.
நடிகர் விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது படமான மகாராஜா வரும் பதினான்காம் தேதி வெளியாக உள்ளதையொட்டி பத்திரிகையாளர்கள் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் விஜய் சேதுபதி, துபாயில் வேலை பார்த்தபோது நிறைய கஷ்டப்பட்டுள்ளேன் என்றும், ஆனால் தற்போது அதே துபாயில் உள்ள புர்ஜ் கலிஃபாவில் மகாராஜா படத்தின் போஸ்டர் வெளியிடப்பட்டபோது வாழ்க்கை எவ்வளவு ஆச்சரியங்கள் நிறைந்தது என்றார். மேலும் மகாராஜா படம் ரசிகர்களுக்கு புதுவிதமான அனுபவத்தை ஏற்படுத்தும் என்றவர், கலைத்துறையில் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய உள்ளது என்றார்.
என்னுடைய ஐம்பதாவது படம் அது மகாராஜா அமைஞ்சதில் வந்து நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போது நித்திலன் மாதிரி ஒரு டேரக்டரோட ஒர்க் பண்ணுறதும் பெரும் சந்தோஷம். சுதன் சார் எதேச்சா இருபத்தஞ்சாவது படம் அமைஞ்சது சீதக்காதி. சீதக்காதி என்னுடைய இருபத்தஞ்சாவது படம் அமைஞ்சது என் வாழ்வின் பாக்கியம். அதே மாதிரி ஐம்பதாவது படத்தில் மா நித்திலோட சேர்ந்து நான் மகாராஜான்னு ஒரு படம் பண்ணதும் என் வாழ்வின் சிறந்த அனுபவத்தின் பரிசு. இல்லை, அதையும் நான் பாக்கியமாக தான் பார்க்குறேன். I had a wonderful experience, சூப்பராக இருந்துச்சு.
மகாராஜா படத்தின் கதையை நடிகர் விஜய் சேதுபதியை மனதில் வைத்து எழுதியதாக படத்தின் இயக்குநர் நித்திலன் சாமிநாதன் நிகழ்ச்சியில் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.